துன்பத்திற்கு காரணம் ஆசை. ஆசையை அறுக்க இந்த சரஸ்வதி பூஜையில் கற்றுக்கணும். நம்ம எதை கணநாதன்ட்டையோ கடவுள்கிட்டையோ சரஸ்வதிட்டையோ கேட்கணும். மழை இறைவனுடைய அருளால் எல்லாருக்கும் பொதுவானது. சரஸ்வதி தேவியினுடைய அருள் எல்லோருக்குமான பொதுவானது. யார் நம்முடைய இதயம் என்கின்ற பாத்திரத்தை திறந்து வைத்து அவருடைய அருளை பெறுகின்றோமோ அதுதான் வாழ்க்கை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் வைநாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றையும் தா. என்ன சங்கத்தமிழை கேட்குறேன் அவ்வை பாட்டி ஸ்டைல்லன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சரஸ்வதி பூஜையாச்சே. நம்ம எதை கணநாதன்ட்டையோ கடவுள்கிட்டையோ சரஸ்வதிட்டையோ கேட்கணும். நமக்கு ஒருமையுடன் திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும்னு கேட்பாங்க. நம்ம கேட்கறது என்ன? குன்றாத கல்வி அறிவை கொடு. ஏன்ற கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படி படித்தபடி நின்று நாம் அறம் சார்ந்து வாழ்வதற்கான அற்புதமான நன்னால் பொன்னால் இன்னால் சரஸ்வதி தேவி எல்லாருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் குடிபுகுந்து எல்லாருக்குமான அந்த ஞான கல்வியை, குன்றாத கல்வியை தர வேண்டும் என்று தாயினுடைய திருவடிகளை இறைஞ்சி வேண்டி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். நம்ம ஆசையை துறந்து ஆண்டவன் பாதத்தை பற்று அவளின் மூலமாக அருள் பெறுவதற்கு பரம்பொருளை அடைவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்டா, இப்போ இன்னைக்கு என்ன நாள்? சரஸ்வதி. அவளுடைய அருள் வேண்டியவர் வேண்டாதவர்னு யாருக்காவது பார்த்து தருதா? இவன் படித்தவன், இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் பெரிய செல்வந்தன், இவன் பெரியவன், இவன் சின்னவன், இவன் உயர்ந்தவன், இவன் குட்டை, இவன் நெட்டை. கடவுளினுடைய அருள் காற்று போல எல்லாருக்கும் பொதுவானது. நீங்கள் எப்படி வீசுகின்ற தென்றல் காற்று இருக்கு பாருங்க, அது யாருக்கும் பாரபட்சம் பார்க்காது. கடவுளினுடைய அருள் அப்படிதான். அட உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேனே, வாசலில் ஒரு குழந்தை விளையாண்டுட்டு இருந்தது. பாட்டி சொன்னா, அம்மா ராஜாத்தி என்னால் தூக்க முடியல, இந்த கொல்லை பக்கம் கொல்லை பக்கம் வச்சுருக்க அந்த அண்டானை அப்படியே எடுத்துட்டு வந்து அப்படியே முத்தத்தில் வையி, மழை கொட்டுது, யூஸ் பண்ணிக்கலாம். கொல்லை பக்கம் இருக்கக்கூடிய அண்டானை கொண்டு வந்து அப்படியே இந்த முத்தத்தில் வையி, மழை கொட்டுது, யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் மழை நின்னதுக்கப்புறம் பாட்டி போய் பார்க்குறா, அண்டா அப்படியே இருந்தது, மழை பெஞ்சிருந்தது, அண்டாவில் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. என்னடி ராசாத்தின்னு பார்த்தா அண்டா அப்படியே வெய்யின்னொன்னு கவுத்து தான் வச்சாலே தவிர நிமித்து வைக்கல பேத்தி.
மழை இறைவனுடைய அருளால் எல்லாருக்கும் பொதுவானது. யார் பாத்திரத்தை திறந்து வைக்கிறார்களோ அந்த நீர் நிரப்புவது போல சரஸ்வதி தேவியினுடைய அருள் எல்லோருக்குமான பொதுவானது. யார் நம்முடைய இதயம் என்கின்ற பாத்திரத்தை திறந்து வைத்து அவருடைய அருளை பெறுகின்றோமோ அதுதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில அந்த தெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கும் தடையாக இருப்பது என்னன்னா துன்பத்திற்கு காரணம் ஆசை. ஆசையை அறுக்க இந்த சரஸ்வதி பூஜையில கற்றுக்கணும். ஒரு மீன் இருக்கு பாருங்க, அது எப்படி மீனவன்ட்ட சிக்குது தெரியுமா? அந்த தூண்டில் பிடிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சின்ன கொக்கியில் ஒரு புழுவை மாட்டியிருப்பான். அது கடலாக இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், மீனவ தோழன் அப்படி அந்த தூண்டில போட்டு ஒரு அலசு அலசும்போது அந்த சின்ன புழுவினுடைய உணவுக்கு ஆசைப்பட்டு தன் நாக்கின் இச்சையால் மீன் மாட்டிக்கொள்ளும். வண்டு இருக்கு பாருங்க, மலர்ல உள்ள தேனை போகும்போது ஒரு விதமான நாசத்தால் அது அப்படியே மூடிடுச்சின்னு வச்சுக்கோங்க. பெரிய மரத்தையே துளைத்து வரக்கூடிய வண்டு தன்னுடைய நாசத்தால் மெல்லிய மலர்கிட்ட மாட்டி வெளியில வர முடியாம தவிச்சிரும். அசுனமா பறவைன்னு ஒன்று உண்டு. அந்த அசுனமா பறவையினுடைய இயல்பு என்னன்னா, அது செவி இன்பத்தால் எதையுமே அனுபவிக்கும். ஒரு மெல்லிய புல்லாங்குழலை வாசிப்பாங்க, அந்த அசுனமா பறவை வரும், கீழே நெருப்பு எரியும், அப்படியே விழுந்து உயிரை விட்டுரும். அசுனமா பறவைக்கு எதிராக ஆபத்துன்னா அந்த செவிதான். விட்டில் பூச்சி இருக்கு பாருங்க, அங்கே இங்கே பறவும். ஆனால் நெருப்புக்கிட்ட வந்தோன்னே தன்னுடைய முக வெளிச்சத்தை அதில் பார்க்கணும்னு போய் அதில் விழுந்துடும். யானை இருக்கு பாருங்க, காட்டில் வரும்போது ஒரு ஆண் யானை பெண் யானையை பார்த்துட்டா உடல் இச்சை வச்சுக்கணும்னு நினைக்கும். பெண்ணான ஆண் யானையை பார்த்துட்டா உடலால் வரக்கூடிய இச்சைக்கு அப்படி நெருங்கி வரும்போது குழி வச்சிருக்கும், பொதுங்கு குழியில் மாட்டிக்கும். அப்போ மீனுக்கு நாக்கினால் பிரச்சனை, வண்டுக்கு நாசியினால் பிரச்சனை, அசுனமா பறவைக்கு செவியினால் பிரச்சனை, விட்டில் பூச்சிக்கு முகத்தால் பிரச்சனை, யானைக்கு உடல் இச்சையால் பிரச்சனை, மனிதனுக்கு ஆசையால் பிரச்சனை. கலைமகளுக்கு உகந்த இந்த நாளில் பொறிகளினுடைய தடுமாற்றம் இருக்கு பாருங்க. இந்த ஐம்பொறிகளையும் அடக்கி கவனத்தோடு நாம் படித்தால் அவளுடைய அருளை நாம் பெறலாம். அதனால்தான் வாழ்க்கையே என்ன சொல்றான் வள்ளுவன், அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, சென்ற விடத்து செலவிடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இந்த அறிவு இருக்கு பாருங்க, கண்ணு போற போக்கில், காது போற போக்கில், வாசம் போற போக்கில் போகாம சென்ற விடத்து செலவிடாது நன்றின்பால் உய்ப்பது தான் அறிவு. எப்படி இருக்கணுமா அறிவு? பிறருக்கு பயன் தரத்தக்கக்கூடிய அறிவா இருக்கணும். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார் வாழ்க்கையில இளையான்குடி மாறநாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவரை மாதிரி வாழணும்னு எழுதுறாங்க. எப்படின்னா, ஒரு இரவு பொழுது மழை நேரத்தில் வராரு ஒரு அடியவர். அடியவருக்கு அமுது கொடுப்பது செல்வந்தராக இருக்கும்போது, வசதி வாய்ப்பாக இருக்கும்போது இல்லை, வறுமையில் இருக்கும்போதும் கொல்லப்பக்கம் மறுநாள் வைத்திருந்த விதை நெல்லை அரிக்கலாம்போடு போய் எடுத்துட்டு வந்து அதை மனைவியிடத்தில் கொடுத்து அதை அரிசிலாக்கி உணவு சமைத்து கொல்லை பக்கத்தில் இருந்த கீரையை உணவிட்டு தலைவாழை இலை போட்டு நள்ளிரவு மழை நேரத்தில் வீட்டு அடுப்பரிக்க வைத்திருந்த, அதாவது மூங்கில் குச்சியை எடுத்து வீட்டுக்கு கட்ட வச்சிருந்த மூங்கில் குச்சியை எடுத்து அடுப்பரித்து அகமகிழ உணவு தந்தார் என்று நாயனார் சரித்திரம் சொல்லது என்றால் என்ன சொல்கிறாங்கன்னா வேற ஒன்றுமே இல்லை. உதவி செய்யக்கூடிய மனம், அழுக்கில்லாத மனம், அவளுடைய அருளை பெறுவதற்கு இன்னைக்கு இப்படி முடிக்கிறேனே சரஸ்வதி பூஜைக்கு, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் நினைக்கிறோம் நம்ம பதவியில் இருக்கும்போது, நல்ல பெரிய பிராண்டில் இருக்கும்போது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி சுருட்டி பணம் காசு புகழ் எல்லாத்தையும் சம்பாதிச்சுக்கணும். அப்படி இல்லை. உடம்பு தெம்பாக இருக்கின்ற போது அறச்செயல்கள் செய்து உன் புகழை பெருக்கிக்கொள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்றால் அதுதான். எனவே கலைமகள் பெருநாளில எல்லாருக்கும் நான் வேண்டுவது, எல்லோருக்கும் வற்றாத ஒரே செல்வம் அறிவு செல்வம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்பதைப் போல நல்ல நல்ல செய்திகளை செவிமடுத்து உங்கள் சிந்தனைக்கு மருந்தாக்கி செவிக்கு விருந்தாக்குங்கள் என்று கலைமகளை பற்றுவோம். உங்கள் அத்தனை பேருக்கும் சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை காலை ஜெயா தொலைக்காட்சியின் தினசரி பார்க்கும் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.